இந்தியன் மார்க்கெட்ல இப்படி ஒரு சூப்பரான செடான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட்ல மட்டும்தாங்க இருக்கு. அதாவது BMW, ஆடி, பென்ஸு இந்த பிராண்ட்ஸ்க்கெல்லாம் டஃப் கொடுக்கக்கூடிய ப்ரைஸ்லையும் அவங்களோட பேஸ் வேரியன்ஸ் வாங்கக்கூடிய காஸ்ட்ல இவங்க அதே அமௌண்ட்ல ஃபுல் ப்ரீமியம் ஃபீச்சர்ஸும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ரீமியம் செடானுங்க வித் ஹைபிரிட் பவர் ட்ரெயினோடைங்க. என்ன வண்டின்னு தெரிஞ்சுக்கணுங்களா? இந்த வண்டியோட என்ஜினுக்கு இந்த வேர்ல்டு மார்க்கெட்டே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ப்ரூவ் பண்ண ஒரு சூப்பரான என்ஜின் வச்சுக்கக்கூடிய ஒரு பிராண்டு தான். என்ஜின்னாலே நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த பிராண்டுங்க? டொயோட்டா மட்டும்தான். டொயோட்டாவோட கேம்ரி ப்ரீமியம் செடான் ஓகேங்களா. இந்த வண்டி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 மீட்டருங்க. 5 மீட்டருக்கு கொஞ்சம் கம்மி, 5 மீட்டருக்கு உள்ளதான் வருது. எவ்வளோ பெரிய கப்பல்னு பார்த்துக்கோங்க. நம்ம வெல்ஃபயர் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் முன்னாடி. வெல்ஃபயர் வந்து மிதக்கும் கப்பல்னு சொல்லி போட்டிருந்தோம். இது அதையும் விட வந்து அருமையான கப்பலுங்க. இந்த வண்டியை நம்ம ஓட்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த வண்டியை தவிர வேற வண்டியில உட்கார்றதுக்கு நமக்கு பிடிக்குமான்னு கூட தெரியலைங்க. BMW, Benz, ஆடி இவங்களுக்கெல்லாம் வந்து டஃப் தான். அவங்க 1 கோடி ரூபா 2 கோடி ரூபாய் கொடுக்குற ஃபியூச்சர்லாம் இவங்க வெறும் 61 லட்ச ரூபாய் கொடுத்துட்றாங்க. அந்த அளவுக்கு அருமையான ப்ரீமியம் செடானு. இந்த வண்டியில என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்கு, இந்த வண்டி எப்படி இருக்கு, இன்னைக்கு நம்ம வாக்கரண்டும் பார்க்க போறோம், டிரைவ் ரிவ்யூவும் பார்க்க போறோம். இதே மாதிரி பல கண்டென்ட்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். டொயோட்டா கேம்ரியோட ஃப்ரண்ட் வியூ இப்படி தாங்க இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா ஸ்போர்ட்டியான ஒரு ஷார்ப்பான ஃப்ரண்ட் லுக்கில் இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு போல்டான டொயோட்டா பேட்சிங் கொடுத்துருக்காங்க. ப்ரொஜெக்ஷனாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அந்த அக்ரலிக் மாதிரிலாம் கொடுக்கல, கண்ணாடி மாதிரிலாம் கொடுக்கல. வெல்ஃபயரில் கண்ணாடி மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் இங்கே மேலே லோகோ வச்சிருக்கிறதுனால இது நல்லா ப்ரொஜெக்டடாக 3D logo மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பேனட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்ராலிக் ஸ்ட்ரிப்ஸ் ஃபங்க்ஷனோட வந்துருதுங்க. இந்த வண்டியோட என்ஜின் பவர்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டர் வருதுங்க வித் ஹைபிரிட் பவர் ட்ரெயினோட வந்துருது. இந்த வண்டியோட பிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 187 PS, 221 NM of டார்க்குங்க. அதுவே பேட்டரியோட பவர் பார்த்தீங்கன்னா 130 PS, 208 NM of டார்க்குங்க. வண்டி போத் பவர் பண்ணும்போது 230 PSும் 221 NM of டார்க்கும் வந்து வண்டியில் ப்ரொடியூஸ் பண்ணுது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருதுங்க. இது போக ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேமரா இருக்குது. இந்த இடத்துல ஒரு கேமரா இருக்குது. வண்டி 360 டிகிரி கேமரா ஃபங்க்ஷனோடய வருது. இது போக வண்டியில் 540 டிகிரி கேமரா ஃபங்க்ஷன் சொல்கிறாங்க. ஏன்னா வண்டியோட அண்டர்லேயும் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு ரெக்கார்டட் இமேஜாக வந்து நம்மளுக்கு காட்டியிருந்தாங்க, பார்த்துக்க முடியுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாக் லேம்ப் வந்து கொடுத்துட்றாங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசி கிரே ஃபினிஷில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் டேம் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு மேசிவான ஏர் டேம் தான், கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல சின்னதாகவும் கொஞ்சம் ஏர் வென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க உள்ளுக்குள்ளே காற்று போகிறதுக்காக. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு LED headlights வந்து வித் ப்ரொஜெக்டர் ஃபங்க்ஷனோட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஆர்எல் வந்து உங்கள் வண்டியில் வந்துருதுங்க.
அப்படியே நம்ம சைடில் வந்தோம் அப்படின்னா முதல்ல நம்மளைய வந்து அழகாக welcome பண்ணுறது இந்த 18 இன்ச்சஸ் வீல்ஸ் தாங்க. 18 இன்ச் அலாய் வீல்ஸுங்க. 5 வீலுமே 18 inch alloy wheels, same size same tyre தான். இந்த டயர் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 235 235 45 R18. இது ரொம்ப லோ ப்ரொஃபைலாக இருக்கிறனால நம்ம ஆஃப் ரோடிங்லாம் இந்த வண்டி வச்சு பண்ணக்கூடாது. இது லக்ஸரிக்காக மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் அப்படிங்கிறது ஆல் வீல்ஸ் டிஸ்க் பிரேக் வந்துடுதுங்க. இந்த இடத்துல ஹைப்ரிடுக்கான பேட்சிங் இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல மிரரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல 360 டிகிரி கேமராக்கான ஃபங்க்ஷனும் இருக்குது. மிரரில் எல்இடி இண்டிகேட்டருக்கான ஆப்ஷனும் இங்கே கொடுத்துருக்காங்க. பாடி கலர்டு மிரர்ஸ் தான் வண்டியோட வருது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில்வர் லைன் வந்து ஃபுல்லாக ட்ராவல் ஆகுது. அது வந்து பார்க்கறதுக்கு ஒரு லுக்காக இருக்குது. அப்புறம் நடுவில் மட்டும் பிசி பில்லர்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்ல இருந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு சன்ரூஃப் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பியர் ஒயிட் கலருங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கீழே சீன்ட்ரி இருக்கிறதுனால நம்ம இந்த இடத்துல கை வச்சு டோரை திறந்தாலே டோர் திறந்துரும். நம்மக்கிட்ட கீ மட்டும் கையில் இருந்தால் போதும். இன்டீரியர் ஃபீச்சர்ஸ் நான் தனியாக சொல்கிறேன். நம்ம அப்படியே பின்னாடி வந்தோம்னா வண்டியோட டோட்டல் வியூ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஓவரால் வியூ. வண்டி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4900 mm கிட்ட வருதுங்க. 5 மீட்டருக்கு கொஞ்சம் கம்மியாக வருது. நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு செடனுங்க. இது வந்து BMW ஆடி பென்ஸுக்கெலாம் வந்து கிட்டத்தட்ட டஃப் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வண்டி செஞ்சுருக்காங்க. ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சிக்னேச்சர் எல்இடி மாதிரி ஒரு சி ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்இடி இண்டிகேட்டர்ஸ் இருக்குங்க. இந்த இடத்துல ரிவர்ஸ் லேம்பும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஹைப்ரிட்கான பேட்சிங் இருக்குது, HEVன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் கேம்ரிக்கான நேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டொயோட்டா லோகோவும் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரிமோட் ஆப்ரேட்டடாகவே பூட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். நீங்கள் மேனுவலாக ஓப்பன் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இந்த இடத்துல அதுக்கான ஸ்விட்சும் இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 576 லிட்டர் பூட் ஸ்பேஸோட வந்துடுதுங்க. எவ்வளோ பெரிய பூட் ஸ்பேஸ்ன்னு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர்த்த உள்ள தூக்கி போட்டு கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு பெரிய பூட் ஸ்பேஸ் இருக்கு. அது போக இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சப்வூஃபர் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வண்டியோட பேட்டரி, காருக்குன்னு ஒரு இக்னிஷன் ஆன் பண்ணுறதுக்கான பேட்டரி ஒன்று இருக்கு இல்லைங்களா, ஆக்சிலரி பேட்டரி, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் அந்த ப்ரீமியம் கார்ஸ்லாம் வண்டியோட வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. வண்டியோட ஸ்டெப்னி வீல் வந்து பார்த்தீங்கன்னா இது கடியில் தான் இருக்குங்க. Full size stepney wheel. இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சைஸ் ஸ்டெப்னி அலாய் வீலுங்க. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கார் டயர் பஞ்சர் ஆனாலும் எடுத்து மாட்டிட்டு நம்ம பாட்டுக்கு போக வேண்டிய டைமுக்கு போக வேண்டிய இடத்துக்கு போக வேண்டிய ஸ்பீடில் போயிட்டே இருக்கலாம். அப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேடிங் கொடுத்துருக்காங்க. டிக்கிலையும் பேடிங் கொடுத்துருக்காங்க. நாய்ஸ் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க.
டிக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் டெயில் கேட் அந்த மாதிரி எந்த ஒரு ஃபியூச்சரும் இல்லைங்க. அப்புறம் பின்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் லேம்ப் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ட்ஷீல்டு டீஃபாகர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே சைடில் வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்தியன் ஸ்டாண்டர்ட் படி லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு ஃபியூல் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஃபியூல் இங்கே தான் இருக்குது. இது வந்து 50 லிட்டர் கெப்பாசிட்டியோட வந்துடுதுங்க. இப்போ நம்ம வண்டிக்குள்ளே போய் வண்டி உள்ளே எப்படி இருக்குங்கிறதையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட டிரைவர் சைடு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? வண்டிக்குள்ளே போயிடலாம். டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா வைடாகவே ஓப்பன் ஆகுது. இங்கே கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கறனால டக்குன்னு டோர் வந்து சாத்துது. நல்லா சூப்பர் வைடாகவே இருக்குங்க. ஏறி உட்கார்றதுக்கும் நல்லா செம கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். கொஞ்சம் தலையை மட்டும் மைண்ட் பண்ணி வரணும். ஒரு 6 அடி நான் இருக்கிறேன், அதனால நான் வந்து தலையை மைண்ட் பண்ணி தான் வரேன். இதுதான் இந்த காரோடைய கீ, ஸ்மார்ட் கீ தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே என்ட்ரி வந்துடும். நீங்கள் சாவி போட்டு சாவி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பவர்டாகவே ஸ்டியரிங்கும் சீட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் ஆகி வந்துடும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி ஃபங்க்ஷன் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கடைசியாக என்ன மெமரி செட்டிங்ஸில் வச்சுருந்தோமோ அந்த செட்டிங்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக வண்டி வந்துடுது. ஸ்டியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல்ஸ், அதுக்கப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல், அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான ஃபங்க்ஷன்ஸ், அப்புறம் மோட் செலெக்ஷன், வண்டியோட ட்ரிப் மீட்டருக்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளஸ்டர்லேயே eco mode, power normal mode and sport மோடுக்கான options வந்துடும். இது போக இந்த டிஎஃப்டி ஸ்க்ரீனை வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸும் பண்ணி வச்சுக்க முடியுங்க. அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இது போக சீட் பெல்ட் வார்னிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே உங்களுக்கு டிஸ்பிளேலேயே பார்த்துக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்பயும் போல் power windows, power window lock, central locking unlock and unlock, அப்புறம் பவர் மிரர்ஸ்க்கான கண்ட்ரோல், மெமரி ஃபங்க்ஷனு எல்லாமே வந்துடுது. ஸ்டேரிங்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரியரில் இருக்கிற கர்டைனுக்கான கண்ட்ரோல், அப்புறம் க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான கண்ட்ரோல், அப்புறம் கேமராவுக்கான டிஸ்பிளேல வந்து கேமராவை பார்த்துக்கிறதுக்கான கண்ட்ரோல், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், அப்புறம் ஆட்டோமேட்டிக் ஹெட்லைட்கான கண்ட்ரோல், ஹெட்லைட் லெவருக்கான கண்ட்ரோல் எல்லாமே உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்துடும். அது கீழே ஃபியூல் லிட் ஓப்பன் பண்ணுறதுக்கான சுவிட்சு, அப்புறம் டிக்கி ஓப்பன் பண்ணுறதுக்கான சுவிட்சும் வந்துடுதுங்க. வண்டியோட இன்டீரியர்னு பார்த்தோன்னா நல்ல ஒரு செம ப்ரீமியமான சூப்பரான ஒரு இன்டீரியருங்க. கொஞ்சம் அந்த ஒரு லெதரட் ஃபீல்டில் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ரப்பரைஸ்டில் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெதரட் ஃபீல்டில் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்குது. நடுவில் வந்து சென்டரில் இந்த ஃப்ளோட்டிங் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியானோ பிளாக் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து சூப்பராக இருக்குங்க. வண்டியில் உங்களுக்கு ஸ்டேரிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா லெதரட் ஃபினிஷில் இருக்குது. லெதர் ஸ்டேரிங் வீல் அதுவும் சூப்பராக இருக்குது. அதுக்கு மேலே பேடல் ஷிஃப்டர்ஸ்க்கான கண்ட்ரோல்ஸ் இருக்குங்க. இந்த வண்டியில் 6 ஸ்பீடு வந்து நம்மளால் பேடல் ஷிஃப்டரில் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அது போக டோரில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டில் ஹோல்டர்ஸ் இந்த மேகசின் ஹோல்டர்ஸ்க்கான இடம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு சின்ன காயின் பேக்கெட் மாதிரி இருக்குது. சைட்லேயுமே அந்த லெதர் ஃபீல் வந்துட்டு ட்ராவல் ஆகிறது இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரப்பரைஸ்டு ஃபீல் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஓல்டு கிளாசிக் கார்ஸில் வந்து பார்த்துருப்போம், சூப்பராக இருக்கும். பழைய கார்ஸ்லாம் நம்ம விண்டேஜ் கார்ஸ்லாம் நம்ம வாங்கும்போது ஒரு 10 லட்ச ரூபாய் கார் வாங்கினாலே இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இருந்தது. இன்னைக்கு ஒரு 60 லட்ச ரூபா கார்ஸ்ல தான் இந்த ஃபீச்சர்ஸ்லாம் கிடைக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. மார்க்கெட் அப்படி இருக்கு. இந்த வண்டியில சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது நமக்கு 9 ஏர் பேக்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட்ல ஏ பில்லர்ல கூட உங்களுக்கு SRS air bag இருக்கிறத பார்க்க முடியும். அந்த அளவுக்கு சேஃப்டியில வந்து டொயோட்டா காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஹாப்பியான விஷயம் தான். அப்புறம் இந்த இடத்துல ECVTக்கான கியர் பாக்ஸ் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்கோ நார்மல் ஸ்போர்ட்டுக்கான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. கம்ப்ளீட் EV மோட்லேயும் நம்மளால் ஓட்ட முடியும். ஆட்டோ ஹோல்டுக்கான ஃபங்க்ஷனும் இருக்குது. அது போக எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக்குக்கான பட்டனும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அது போக 2 கப் ஹோல்டர்ஸ் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கான ஒயர்லெஸ் சார்ஜிங் பேடும் இருக்குங்க. ஃபோன் சார்ஜ் ஆகுது பாருங்கள். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சோன் ஏசி கண்ட்ரோல் இருக்குங்க. இதில் நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு உட்காந்துருக்கிறவங்களுக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ரியரில் வந்து நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். ஒரு 12 இன்ச் மேசிவான டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டியோட அத்தனை ஃபீச்சர்ஸையும் வந்து பார்த்துக்கவும் முடியுங்க. ஆடியோ இருக்குது, மேப் இருக்குது, கார் சம்மந்தப்பட்டமான விஷயங்களும் இருக்குது. இதில் நீங்கள் எனர்ஜி ஃப்ளோ மீட்டர் வச்சு நம்ம காரோட பேட்டரி எந்த அளவுக்கு சார்ஜ் ஆகுதுங்கிறது எல்லாமே பார்த்துக்கலாம். ஏசியையும் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுங்க. ட்ரிப் இன்ஃபர்மேஷன்ஸையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. இப்போ நம்ம அப்படியே மேலே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஃப்ரேம்லெஸ் ரியர் வியூ மிரர் இருக்குது. இந்த இடத்துல மேலே வந்து பார்த்தீங்கன்னா LED லைட்ஸ்க்கான கண்ட்ரோல்ஸும் சன்ரூஃப்க்கான கண்ட்ரோல்ஸ் இருக்குங்க. அது போக நம்ம SOS பட்டனும் கொடுத்துருக்காங்க. ஏதாவது எமர்ஜென்சி டைமில் நம்மளால் பயன்படுத்திக்க முடியும். இந்த இடத்துல ஃப்ரண்ட்ல தான் இந்த இடத்துல லெவல் 2 ஆடஸ் ஃபங்க்ஷன், அதாவது ஸ்பைட்டா சென்ஸ் அப்படிங்கிறதுக்கான சேஃப்டி ஃபீச்சருக்கான கேமராவும் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல், அப்புறம் ஆட்டானமஸ் பிரேக்கிங்காகவும் வேலை செய்யுதுங்க. ஃப்ரண்ட்ல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த சைட்லேயும் கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஆடியோ சிஸ்டம்னு பார்க்கும்போது இந்த காரில் மொத்தம் 7 ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க சப்வூஃபரோட சேர்த்து. அதுவும் ஒரு சூப்பரான விஷயம். சரி, இப்போ வாங்க நம்ம ரியர் சீட்டில் போய் ரியர் சீட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். இந்த வண்டியில் இன்னொரு விஷயம் என்னென்னா டிரைவர் அண்ட் கோ டிரைவர் 2 சீட்டுமே உங்களுக்கு பவர் அட்ஜஸ்ட்மெண்ட் சீட்டோட வந்துருங்க. டிரைவர் சீட்டுக்கு மட்டும் மெமரி ஃபங்க்ஷனும் வந்துருங்க. ரியர் சீட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். உள்ள என்ட்ராகிறேன். என்ட்ராகிறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது, ரொம்பவும் கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. ரியர் சீட்ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சன் பிளைண்டர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்க்ரீன் இருக்குது. பட் இது ஆக்சசரிஸாக தான் நீங்கள் பண்ணிக்க முடியும், வண்டியோட இது வராது. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெதரட் சீட்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்பவுமே சொகுசு கொடுக்குதுங்க. இது டிரைவர் சீட் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பொசிஷனில் இருக்குது. எனக்கு எந்த அளவுக்கு நீ ரூம் இருக்குங்கிறத வந்து பாருங்க. அதே மாதிரி லெக் ரூம் எந்த அளவுக்கு இருக்குங்க பாருங்க. டை சப்போர்ட்டும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது பாருங்க. சூப்பராகவே இருக்கு. பாருங்க, நான் தூக்கிடுறேன். எந்த அளவுக்கு டை சப்போர்ட் இருக்குங்கிறது பாருங்க, சூப்பராகவே இருக்கு. மெயினாக இந்த கார்பெட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம கால் வச்சு ரொம்ப நேரம் இப்படியே உட்காந்துருக்கும் போது கால் வலிக்கிறது வந்து இருக்காது. கால் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வலி இல்லாமல் இருக்கும். ஒரு சில வண்டியிலலாம் அப்படியே வந்துட்டு ரொம்பவும் பேருக்குன்னு கொடுக்கணுமேனு கொடுத்துருப்பாங்க. இது அந்த மாதிரிலாம் கொடுக்கல. இது நல்லாவே சூப்பராகவே இருக்குது, செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. அப்புறம் ரியர் ஏசி வெண்ட் இருக்குங்க. இந்த ரியர் ஏசி வெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த கண்ட்ரோல்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, ட்ரிபிள் ஜோன் ஏசி கண்ட்ரோல். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஜோன் இந்த ஜோன் தான். இந்த ஜோனுக்கான டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான இது இங்கே கொடுத்துருக்காங்க. இது போக இந்த ரெண்டு சீட்டையும் வந்து நீங்கள் பவராகவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட்டில் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து சீட் வந்து எனக்கு முன்னாடி தள்ளிட்டு வந்துருச்சு. திருப்பி நான் இப்போ அமுத்துனேன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரியரில் போகிறதையும் நீங்கள் பார்த்துக்க முடியும். இது போக நீங்கள் சன் பிளைண்டருக்கான கண்ட்ரோலிங் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பட்டனை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா அங்கே பின்னாடி வந்து சன் பிளைண்டர் மேலே வர்றது நீங்கள் பார்த்துக்க முடியும். அதே மாதிரி திருப்பி அமுத்துனீங்கன்னா பின்னாடி இருக்கிற சன் பிளைண்டர் வந்து கீழே போகிறதையும் நீங்கள் பார்த்துக்க முடியும். இது போக இப்போ டிரைவரும் நம்மளும் மட்டும்தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் அவர் டிரைவர் வந்து சவுண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக வச்சிருக்காரு, நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா நம்ம அதுக்கான ஆடியோவையும் நம்ம இங்கேயே வந்து கண்ட்ரோல்ஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கான வால்யூம் கண்ட்ரோல்ஸ், நம்ம ட்ராக்கை வந்து மாற்றிக்கிறதுக்கான கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஃப்எம் சேனலுக்கான கண்ட்ரோலும் கொடுத்துருக்குறாங்கங்க. இது பத்தாம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி இருக்கிற பூட் ஆக்சஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஒரு இடமும் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நம்ம ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஐட்டம்ஸ் வச்சிருந்தோம்னா இங்கேருந்து இப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வெளிநாட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பெரிய நீளமான கம்பியெல்லாம் இருந்துச்சுன்னா கொண்டு போகிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஐசோ சைல்டு சீட் வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம 3 பேர் போனால் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் ரியரில் உட்கார்றேன், சென்டர்லேயே உட்கார்றேன். ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது. லைட்டாக வந்து உங்களுக்கு தலை தட்டுது. நான் கொஞ்சம் இப்படி நீ தள்ளிக்கிட்டேன்னா டிரைவரே இந்த அளவுக்கு பின்னாடி இருந்தாலும் இந்த அளவுக்கு நான் கேப் வச்சு பின்னாடி இப்படி தள்ளிக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் டை சப்போர்ட்டை வந்து நான் இழந்துருவேன். பட் இருந்தாலும் தலை இடிக்காது, ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக. ஆனால் 100% லக்ஸரி வேணும்னா நம்ம இப்படி இந்த சீட்டில் இல்லைன்னா இந்த சீட்டில் தான் உட்காந்தாலும் இந்த சீட்டில் ஒரு இன்னொரு சூப்பரான ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ டிரைவர் அங்கே உட்காந்துருக்காரு, நான் இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னா இந்த சீட்டில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த இடத்துல இந்த சீட்டை நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுங்க. இப்போ பாருங்க, இந்த சீட்டு பின்னாடி வருது. இப்போ எனக்கு முன்னாடி உட்காந்துருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டை இந்த அளவுக்கு இறக்கி வச்சுட்டு போயிட்டாரு. அவர் திடீர்னு வந்து இப்போ கிளம்பி போயிட்டாரு. இப்போ நான் இந்த சீட்டை அசைக்கணும்னா அசைக்கவும் முடியலை அப்படின்னா பவர் கண்ட்ரோல்ஸ் எனக்கு இருக்குது. நான் இப்படி கொடுத்தேன்னா போதும், ஃபுல்லாக போயிடும். சும்மா ராஜா மாதிரி இப்படி உட்காந்துட்டு போகலாங்க. வெல்ஃபேரில் இதே மாதிரி உட்காந்து நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி இந்த காரில் இப்படி உட்காந்துட்டு போக முடியும். ஒரு சூப்பரான லக்ஸரியான ஒரு செடானுங்க இது. அதாவது செடான்லேயே நல்ல நல்ல ஒரு அருமையான லக்ஸரியான கார் தான் இது. இந்த வண்டியை பற்றி புகழ இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்குது, சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு தடவை இந்த வண்டியை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆனைமலைஸ் டொயோட்டாவில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற ஆனைமலை டொயோட்டாஸ்லேயும் போய் பாருங்க. உண்மையிலேயே அருமையான காருங்க, சூப்பரான காரு. நான் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் இங்கே கொடுக்குறேன். கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ரோச் பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் சூப்பராக கிளாரிஃபை பண்ணுறாங்கங்க.
இந்த ஆம்ரெஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர் பட்டனுக்கு மேலே ஒரு சுவிட்ச் மாதிரி இருக்குங்க. அமுத்துனா பாருங்களேன், கப் ஹோல்டரு வேறு லெவலில் இருக்குல்ல. ஃப்ரண்ட்டு ரெண்டு சீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேட்டட் ஃபங்க்ஷனோடயே வந்துருங்க.
ஓகே, வாக் அரௌண்ட் வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அடுத்து வந்து டிரைவ் எபிசோடு தான். வாங்க டிரைவ் போகலாம். டிரைவ் போகிறப்போ தான் ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது, நான் காட்டுறேன் உங்களுக்கு. டிரைவர் சீட்டுக்கு போயிட்டு வண்டியில் புஷ் பட்டனை ஸ்டார்ட் பண்ணணும்னு வைங்களேன், வண்டியோட மெமரி ஃபங்க்ஷன்லாம் ஆட்டோமேட்டிக்காக என்னோட பொசிஷனுக்கு வந்துருச்சு. ஓகே, டிரைவ் போகலாம் வாங்க.
61 லட்ச ரூபாங்க இந்த காரோட காஸ்ட்டு. 61.5 லட்ச ரூபா இருக்கிற ஒரு பேட்டரி ப்ளஸ் என்ஜின் இருக்கக்கூடிய ஹைப்ரிட் கார் ஓட்ட போகிறோம். எப்படி இருக்குன்னு சிட்டிக்குள்ளே ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டிரைவ் மோடு போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருக்கிறேன். டிரைவ் மோடு போட்டு பிரேக்லேருந்து கால் எடுத்தாலே வண்டி பூ மாதிரி போக ஆரம்பிச்சிருது. ஈவி காராக இருந்தால் போகாது, நீங்கள் எக்ஸலேட்டருக்கு கொடுத்தா மட்டும்தான் போகும். இது என்ஜின் ப்ளஸ் பேட்டரி அப்படிங்கிறனால மோட்டார் வந்துட்டு க்ரீப்பிங் ஆகுதுங்க. ஒன்வேல நிறைய பேர் உள்ளே வராங்க. இப்போ வண்டி பேட்டரியில் தான் ஓடுது. செம்ம சைலண்ட்டு. என்ஜின் வந்து நீங்கள் பெடலை ப்ரெஸ் பண்ணுறதை வச்சு ஆன் ஆகிக்குது. தேவைப்பட்டால் ஆன், தேவையில்லைன்னா ஈவிலே தான், மேக்ஸிமம் ஈவிலே தான் ஓட வைக்கிது வண்டியை. நீங்கள் ஸ்லோவாக ஓட்டும் போதே பயங்கரமாக மைலேஜ் எடுக்கலாம். இந்த வண்டி வாங்கி யாரும் ஸ்லோவாக ஓட்ட போகிறது இல்லை. ஸ்லோவாக ஓட்டினீங்கன்னா நல்ல மைலேஜ் எடுக்கலாம். 27 அப்படின்னு ஏஆர்ஐ சர்டிஃபிகேட் சொல்கிறாங்க. கண்டிப்பாக கிடைக்குமா? 27 24 கரெக்டாக தெரியல, பட் கண்டிப்பாக கிடைக்கலாம். இப்போ சிட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் தான் இருக்கேன் நான். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய டூ வீலர்ஸ் எல்லாம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த கார் நல்ல ஒரு 4.5 மீட்டர்ஸ்க்கு மேலே இருக்கிற காராக இருந்தாலும் சின்ன கார் ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. ஒரு ஸ்விஃப்ட்டோ இல்லை ஒரு டிசைரோ ஓட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெரிய கார் ஓட்டுற மாதிரிலாம் ஃபீலே இல்லை. ஆனால் ஹெவி டிராஃபிக்குங்க. இந்த இடத்துல உங்களுக்கு 360 540 டிகிரி உங்களுக்கு கேமராஸ் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுது. கீழே தரையில் என்ன இருக்குங்கிற வரைக்குமே உங்களுக்கு காட்டுது. நீங்கள் தைரியமாக பயப்படாமல் ஓட்டலாம்.
சிட்டிக்குள்ளே வந்து நீங்கள் ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டணுங்கிற அவசியமே இல்லை. வெறும் ஆக்சிலேட்டர் பெடலு பிரேக்கில் மட்டும் கால் வச்சாலே போதும். வண்டி மேக்ஸிமம் ஈவியில் தான் ஓடுது. பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் என்ஜினே ஆன் ஆகுது. மற்ற டைம் 99.9% வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஈவிலேயே தான் சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக ஓடுதுங்க. வேறு லெவலில் இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. கேபின் பாருங்கள், என்ன ரிச்சு, வேறு லெவல். இந்த வண்டியோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த வண்டியோட ஸ்டேரிங்னு சொல்லலாம். சும்மா வேறு லெவலில் இருக்குது ஸ்டேரிங்கு. இந்த ஒத்த விரல் நம்ம விப்ரஜேஷ் சொல்லுவார், ஆட்டோ ட்ரெண்ட் தமிழ் விப்ரஜேஷ், இந்த சுண்டு விரல்லையே ஸ்டேரிங்கை திருப்பலான்னு. அந்த மாதிரி திரும்புது பாருங்க. ஃப்ரண்ட்டில் பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரியரில் பார்க்கிங் சென்சார் இருக்குது. நீங்கள் எப்போல்லாம் இந்த மாதிரி பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் போகிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வியூவில் ஆன் ஆகிடும். கேம்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்துட்டு இந்த ஸ்க்ரீன்லேயே மேக்ஸிமம் ஃபீச்சர்ஸ்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதுல கொடுக்குறாங்க. இப்போ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசிக்கான கண்ட்ரோல் இருக்குது, ட்ரிப் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துக்கலாம், எனர்ஜி ஃப்ளோ இருக்குது, கஸ்டம் இதெல்லாம் நீங்கள் கஸ்டமைஸும் பண்ணலாம். இங்கே டிஸ்பிளேலையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம ஆடியோ மீட்டர் அப்படின்னு சொல்கிறத விட ஸ்மார்ட் டிஸ்பிளேனே தான் சொல்லணும். இதுலேயே நீங்கள் எல்லாம் பார்த்துக்கலாம். இது போக உங்களுக்கு ட்ரிப்பிள் ஜோன் ஏசி இருக்குங்க. பின்னாடி ரியரில் இருக்கிறவங்களுக்கு தனியாக டெம்பரேச்சர் கண்ட்ரோலும், ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனி கண்ட்ரோல்ஸ் இருக்குது. பவர் சீட்ஸ் இருக்குது. ஸ்டேரிங்குக்குமே வந்து பார்த்திங்கன்னா பவர் அசிஸ்டடு கண்ட்ரோல்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக்கெல்லாம் நீங்கள் பவர் அசிஸ்டடாகவே பண்ணிக்கலாம். இது போக உங்களுக்கு பேடல் ஷிஃப்டர்ஸ் வேறு இருக்குது. ECVT gear box இருக்கனால உங்களுக்கு பேடல் ஷிஃப்டர்ஸும் வந்துடுது. 61.5 லட்சத்தில் இந்த காரில் என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்கங்க. இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக பென்ஸில் இருக்கிற ஒரு C class entry level C class காரோட காஸ்டிங்கில் கொடுக்குறாங்க. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இ கிளாஸோட இ கிளாஸோட ஃபியூச்சர்ஸ் கூட காம்படேட் பண்ணுறாங்கங்க. காஸ்ட் பார்த்தீங்கன்னா பென்ஸோட சி கிளாஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பென்ஸோட இ கிளாஸ்க்கு ஈக்குவலாக இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம். ஹைவேஸ் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. இப்போ நம்ம பொள்ளாச்சி மெயின் ரோடு ஹைவே வந்துட்டோம். கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோடு ஹைவேல நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த Camry 2.5 litre hybrid engine ஓட்ட போகிறோம். இந்த வண்டியோட கம்பைன்டு பவர் வந்து பார்த்தீங்கன்னா 230 PS 221 NM of டார்க்குங்க. இந்த 230 PS performance எப்படி இருக்குது, ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் த்ராட்டலை கொடுத்து அழுத்தி தெரிச்சு, சாரி த்ராட்டல் கொடுத்து அழுத்தி தெறிக்க விட போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ண போகிறது ஸ்போர்ட்ஸ் மோடு தான். ஸ்போர்ட்ஸ் மோடு போட்டதுமே இங்கே ரெட் கலரில் பயங்கரமாக ஸ்க்ரீனில் மாறிடுச்சு. இப்போ வந்து பெடலை வந்து மெட்டலுக்கு முட்டை போகிறோம். வீல் ஸ்பின்னெல்லாம் ஆகுதுங்க வண்டி.
மீறி மீறி போனால் ஒரு 5 செகண்ட் 6 செகண்ட் ஆயிருக்குமா, அது பாட்டுக்கு 100 110 போயிடுச்சு. இனிஷியலாகவே புள்ளிங்க அந்த மோட்டர் கூட சேர்ந்து பெட்ரோல் இன்ஜின் வந்து நான் 60ல போகிறேன் அப்படின்னா மோட்டர் நான் கூட 40ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு 100க்கு புஷ் பண்ணுது. பயங்கரமாக இருக்குது வண்டி. ஸ்டேரிங் வந்து அப்படியே செம்மையாக அந்த ஸ்போர்ட்ஸ் மோடுக்கு தகுந்த மாதிரி மாறிடுச்சுங்க. வேற லெவலில் இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. அந்த டைட்னா அது டைட்டுன்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி அது செமையாக இருக்குது. அந்த ஸ்டேரிங்கு செம கண்ட்ரோல் ஆகுது. பாருங்க, நான் மறுபடியும் அழுத்தி காட்டுறேன். இங்கே ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இல்லை. ஓட்டும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வண்டி மேடாவே இருந்தாலும் ஏறிட்டே போகுது வண்டி. அடிச்சுட்டே இருக்குது அலாரம். 120 தான். நீங்கள் கால் வச்சீங்கன்னா 120 தான். 120 கீழே ஓட்டவே முடியாது போல இருக்கு. பட் ஆனால் இது டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் ஓட்டுறோம். நீங்கள் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. மேக்ஸிமம் 120யே நல்லா ஒரு ஃப்ரீயாக இருக்கிற ஹைவேஸில் மட்டும் ட்ரை பண்ணுங்க. வண்டி அழுத்துனாலும் அசராமல் அழுத்துதுங்க. மெயினாக அதுதான் இந்த வண்டியோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. 120ங்கிறதெல்லாம் மீறி மீறி போனால் ஒரு 10 செகண்டுக்குள்ளெல்லாம், 10 செகண்டே ரொம்ப ஜாஸ்தி தான், ஒரு 7-8 செகண்டுக்குள்ளெல்லாம் அச்சீவ் பண்ணிடுது வண்டி. நீங்கள் ஸ்போர்ட் மோடில் வைக்கும்போது அந்த 230 PS பவருங்கிறது இதுதான் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுதான். இப்போ அவர் அழுத்த அழுத்த இருக்கு பாருங்க, பார்த்தீங்கன்னா நம்ம துரத்தி நினச்சா இப்போ நினச்சா பிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு நம்ம இந்த ஸ்போர்ட்ஸ் மோடோட பவர் வேற லெவலில் இருக்கு. நம்ம நார்மல் மோட்ல வந்து இப்போ வண்டியை ஓட்டி பார்ப்போம். நார்மல் மோடு வந்து போட்டதுமே வண்டி எக்கனாமி மாதிரியும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் மாதிரியும் இல்லாமல் கொஞ்சம் மாறிக்குது. நார்மலில் ஒரு 80 100க்கு மேலே டச் பண்ணும்போது வண்டி நல்லா விரிச்சிட்டு போகுது. ஸ்லோவாக ஓட்டும் போதும் அந்த எக்கனாமிக் ஈக்குவலாக ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஒரு யூட்டர்ன் பண்ணிடலாம். யூட்டர்ன் பண்ணிட்டு இப்படி திருப்பி ஒரு அழுத்த அழுத்தி பார்க்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் பொள்ளாச்சி ஊருக்குள்ளே போயிடும். ஊருக்குள்ளே போனால் நம்மளால் நம்ம நினைக்கிற மாதிரி வண்டி ஓட்ட முடியாது. வண்டி நம்ம ஸ்லோ பண்ணாலே வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஈவி மோடுக்கு மாறிடுதுங்க. வண்டி 0 to 40 maximum ஈவில தான் ஓடுது. அதுக்கு மேலே நம்ம உடனே பெடல் பண்ணனா மட்டும்தான் என்ஜினே ஆன் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி மேக்ஸிமம் இப்போ கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கிறதுனால பேட்டரியில் இல்லாமல் என்ஜினில் ஓடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ஜினில் தான் ஓடிட்டு இருக்கு. நம்ம ஒரு 70 80 மெயின்டைன் பண்ணி பார்ப்போம் நார்மலில். இந்த வண்டியில் லெவல் 2 ADAS ஃபங்க்ஷனும் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேன் டிபார்ச்சர் வார்னிங் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. Autonomous front and rear braking, emergency braking இருக்குது.
இந்த வண்டியில் ஏகப்பட்ட ஃபியூச்சர்ஸ் இருக்குங்க. ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவரை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிறதுக்கான ஃபீச்சர்ஸ் நிறையா கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 500 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுறோம், ஒரு சென்னை வரைக்கும் போகிறோம் அப்படின்னா இந்த வண்டியில் போகும்போது நம்ம மேக்ஸிமம் எவ்வளவு கம்ஃபர்டபுளாக போகணுமோ அவ்வளோ கம்ஃபர்டபுளாக போகலாம். நீங்கள் க்ரூஸை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் போகிற வண்டியோட ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி அடாப்டிவாக க்ரூஸ் கண்ட்ரோலும் வந்து பண்ணிக்குது, வண்டியை பண்ணிக்குது. இந்த வண்டியில் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி மோடை எனேபிள் பண்ணுறது கூட ECMA பண்ணிக்குதுங்க. வண்டியே ஃபுல் அண்ட் ஃபுல் வண்டியை கண்ட்ரோல் பண்ணிக்குது. உங்களுக்கு தேவைப்படும் போது பேட்டரி ஆன் பண்ணுது, தேவைப்படும் போது ஃபியூவல் ஆன் பண்ணுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 77 78 போயிட்டுருக்கேன். வண்டி பேட்டரியிலே தான் ஓடுது, பெட்ரோலில் ஓடவே இல்லை. இதனாலேயே உங்களுக்கு மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கிடைக்குது. நாங்கள் வந்து இப்போ டெஸ்ட் பண்ணும்போது இப்போ கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 140 150 வரைக்கும் அழுத்தி பார்த்தேன். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 12 வரைக்கும் போச்சு. திருப்பி ஸ்லோவாக ஓட்ட ஆரம்பிச்சதுமே மைலேஜ் 15 16 எல்லாம் அசால்ட்டாக இருந்ததுங்க. நம்ம கரெக்டாக 70 80 மேக்ஸிமம் ஒரு 100 வரைக்கும் மெயின்டைன் பண்ணி ஓட்டினா எனக்கு தெரிஞ்ச இந்த வண்டியில் 17 18லாம் அசால்ட்டாக நம்ம எடுக்கலாங்க. 20 ப்ளஸ்ஸே கூட எடுக்கலாம், பேஸ்ட் ஆன் நம்ம டிரைவிங் தான். ஏன்னா இந்த வண்டி நீங்கள் க்ரூஸ் பண்ணாலே மேக்ஸிமம் 80 100லாம் வந்துட்டு பேட்டரிலேயே க்ரூஸ் ஆகுது. நீங்கள் பெடலை ப்ரெஸ் பண்ணுறதை பொறுத்து தான் அந்த க்ரூசிங் பவரே மாறுது. மற்றபடி வண்டி வந்து பார்க்கறதுக்கு பயங்கர பெரிய வண்டியாக இருந்தாலும் ஓட்டுறதுக்கு ரொம்ப குட்டி வண்டி, ரொம்ப சிம்பிளான சின்ன வண்டி மாதிரி தான் இருக்குங்க. கம்ஃபர்ட்டாக காம்பேக்டாக இருக்கணுங்கிற மாதிரி நினச்சி பண்ணியிருக்காங்க டிசைனர்ஸ். ஸ்டேரிங்கே பாருங்களேன், ஒரு பெரிய வண்டி ஸ்டேரிங் மாதிரி இல்லை, ரொம்ப சின்னதாக சிம்பிளாக தான் இருக்குது, ரொம்ப பெருசாலாம் இல்லாமல். இப்போ வந்து இந்த சைடு இப்படி நான் பார்க்குறேன், இந்த சைடு இப்படி பார்க்குறேன்னா ரொம்ப விசிபிளாகவும் இருக்கிறதுனால எந்த சைடு எந்த வண்டி வந்தாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக ஓட்ட முடியும். அது இல்லாமல் இதில் 540 டிகிரி கேமரா வேறு இருக்கிறதுனால எனக்கு இன்னும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான் இருக்குது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ வந்துட்டு போயிட்டுருக்கு, ஆல்டோ கார் ஒன்று. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75ல போயிட்டுருக்காங்க. நான் 80ல் செட் பண்ணியிருக்கேன் க்ரூஸு. இப்போ அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. நான் இப்போ 90 வரைக்குமே செட் பண்ணியிருக்கேன். அவங்க என்ன ஸ்பீடு போகிறாங்களோ அந்த ஸ்பீடுக்கு மெயின்டைன் பண்ணி போயிட்டே இருக்குங்க நம்ம காரு. லேன் அசிஸ்ட் இருக்கிறனால ஸ்டேரிங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த லேனுக்குள்ளேயே மெயின்டைன் பண்ணுது. நம்மளை கையும் வைக்க சொல்லணும் அப்பப்போ. 93ல க்ரூஸ் செட் பண்ணியிருக்கேன். அந்த கார் 82ல போயிட்டுருக்கு. அவங்க இங்கே வந்து 80ல போயிட்டுருக்கு. இப்போ அவர் திரும்ப போகிறாங்க, பிரேக் அடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு ஸ்லோ ஆகுதுன்னு பார்க்கலாம். 80 கை வைக்க சொல்லுது, கை வச்சாச்சு. பிரேக் பண்ணுது, பிரேக் பண்ணிடுச்சு. நம்ம என்ன பண்ணுவோம், லெஃப்டில் போயிடும். நான் பிரேக்கில் கால் வச்சனால க்ரூஸ் கண்ட்ரோல் கட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அகைன் வந்துட்டு அந்த முன்னாடி போகிற வண்டிக்கு வந்து நம்ம க்ரூஸ் செட் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து 80ல் செட் பண்ணியிருக்கேன் க்ரூஸு. முன்னாடி போகிற ட்ரக்கு கூட எப்படி மேனேஜ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஸ்டேரிங்லேருந்து கையும் எடுத்துடலாம்.
இந்த லேனுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கில் சூப்பராக மெயின்டைன் பண்ணி தான் போகுது. ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா அக்யூரசி சூப்பராக இருக்குங்க. இப்போ முன்னாடி போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 80ல் போயிட்டுருக்காங்க. 80 கீழே வந்துட்டாங்க. 74 அப்படியே ஸ்லோ பண்ணுது. இப்போ அந்த வண்டிக்கிட்ட நான் போனேன்னா கண்டிப்பாக பிரேக்கே அடிச்சிடும். சூப்பராக வேலை செய்யுதுங்க இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே. சரி, ஓகே, நம்ம அடுத்த ஆப்ஷனை டெஸ்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா EV mode, echo mode போட போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா வண்டி எக்கோ மோடு போட்டாச்சு. எக்கோ மோடில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாங்க. ஆப்வியஸ்லி எக்கோ மோடில் வந்து பார்த்திங்கன்னா பவர்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. பட் ஆனால் நம்ம மற்ற கார்ஸ் ஓட்டிட்டு இந்த கார் ஓட்டும் போது ஈகோ மோடே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர் கம்மியான மாதிரிலாம் தெரியலைங்க. நிறைய கார்ஸில் ஈகோ மோடெலாம் ரொம்ப அப்படியே போகாது, ரொம்ப அப்படியே அழுத்தினாலே ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஈகோவில் தான் இருக்குது. ஈகோலேயே 120 ப்ளஸ்லாம் போகுதுங்க அசால்ட்டா வண்டி, வேற லெவல். ஈகோவில் ஒரு 100 இல்லைன்னா ஒரு 90ல் லாக் பண்ணியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. இங்கே பாருங்க, நான் பெடல்லே வச்சுட்டேன். 140 ப்ளஸ் போகுதுங்க ஈகோலையே வண்டி. பட் ஆனால் தயவு செஞ்சு இப்படி யாரும் ட்ரையல் பார்க்காதீங்க. நான் சும்மா டெஸ்டிங் பர்பஸ்க்காக தான் பண்ணுறேன். வண்டி இப்படி அழுத்தியுமே வண்டி பார்த்தீங்கன்னா 15 இன்னும் காட்டிகிட்டு இருக்குங்க. 15, 15.2, 15.3 அந்த மாதிரி ஆவரேஜாக மெயின்டைன் ஆகுது. அப்போது மேபி நம்ம ஒரு 80 to 100 வந்து ஈகோ மோட்லேயோ இல்லைன்னா ஒரு நார்மல் மோட்லேயோ வச்சு ஓட்டினா கண்டிப்பாக 20லேருந்து 25 மைலேஜ் வரைக்கும் கண்டிப்பாக எடுக்க முடியும். 24 or 27 மாதிரி சொல்கிறாங்க ஏஆர்ஐ மைலேஜ். நிறைய பேர் அதுக்கு மேலேயும் மைலேஜ் எடுத்தவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கேம்ரி ஓனர்ஸ் ஹைப்ரிட் வச்சிருக்கிறவங்களே சொல்லுங்கள், உங்களுடைய மைலேஜ் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வியூவர்ஸ் எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். ஓகேங்க, இதான் வந்து கேம்ரியோட வாக் அரவுண்ட் ப்ளஸ் டிரைவ் ரிவ்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பல புதிய கார்கள் வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வரப்போகுதுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.